நண்பர்களே, அன்றைக்கி கொஞ்சம் சால மீன் வாங்கியிருந்தேன்ல, கேரளா ஸ்டைலில் குழம்பு வைக்க போகிறேன்னு. அது தெரிஞ்சது பாதி, தெரியாதது பாதிங்கிற மாதிரி குழம்பு வச்சுருக்கேன். எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா? சின்ன வெங்காயம், வெளுத்துள்ளி, இஞ்சி, அப்புறம் தக்காளி இவ்வளோ தேவையானது. சால மீன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தெரிஞ்சது மாதிரி போடுறேன், தெரியாததை நீங்கள் சொல்லி தாங்க, சரியா? கடுகு, வெந்தயம், அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கிறேன். கிண்டி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதங்குறப்ப வெங்காயம் வதங்க மாட்டேன்னு சொல்லிட்டு பேசாமல் அதை ஒரு ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துடலான்னு லைட்டாக மிளகா தண்ணி கரைச்சி ஊற்றி தனியாக ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்ச அரைப்பை தனியாக போட்டு கொஞ்சமாக தேவையான அளவு மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் கலந்து விட்டு குழம்ப கொதிக்க விட்டுட்டேன். குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா கழுவி வச்ச சால மீனை ஒவ்வொன்றா தூக்கி போட்டு குழம்ப கொதிக்க விட்டு காஞ்ச உடனே இறக்கிடலாம். குழம்பு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணலை, தெரியாத ஒன்றை தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணேன் நண்பர்களே. கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு எப்படியோ பண்ண நினச்சது எப்படியோ வந்துருச்சு. ஆனால் டேஸ்ட் கிட்டத்தட்ட அது பக்கத்தில் வந்துட்டு பார்த்துடுங்க.